வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி இருபத்தி ஐந்தில் தேநீர் விருந்து நடந்து சரசாவுக்கும் பரமானந்தனுக்கும் திருமணம் நடந்ததை கேட்டோம். காட்சி இருபத்தி ஆறு, இடம் வேதாச்சலம் வீடு, இருப்போர் பரமானந்தன் மணி. இப்போ திருமணம் நடந்து வேதாச்சலம் வீட்டு வீட்டிற்கு வந்திருக்கின்றார்கள், அதாவது மாமனார் வீட்டிற்கு. இப்போ பரமானந்தன் தன் நண்பன் மணியிடம் பேசுகின்றான். ஆடம்பரம், ஆடல் பாடல், விருந்து வேடிக்கை இவைகளுக்கு நான் ஒரு பதுமை. என் லட்சியம் சபதம் எல்லாம் எங்கே? எனக்கு இது ஒன்றுமே பிடிக்கவில்லை. நான் பஞ்சை சுந்தரம் பிள்ளை மகன். அவர் ஏழை, ஆனால் யோக்கியர். மானத்திற்காக மரக்கிளையில் பிணமானார். அவருடைய மகனா நான்? சே சே, இதை என்னால் சகிக்க முடியாது என்றான் மணி. என்னப்பா அது? என்ன செய்ய வேண்டுமென்கிறாய் என்றான் மணி. என் தகப்பனை கொன்ற பாதகனை ஒரே வெட்டில் கொலை செய்து வஞ்சம் தீர்த்து கொள்ள வேண்டுமென்று நினைத்த பொழுது அடாது. அவனை ஒரே அடியாக வெட்டி போட்டால் பயனில்லை. அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டி வதைக்க வேண்டும் என்று சொன்னேன். நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த ஞாபகம் உள்ளவன் இப்பொழுது என்னை அவனுடைய மருமகனாக்கி விட்டாயே, இது என்ன நியாயம்? ஆம், பரமானந்தன் அவனுடைய மருமகன். ஆனந்தன் அவனுடைய பரம விரோதி. போதும் இந்த புதிர்கள் என்றான் பரமானந்தன். அவசரக்காரன் ஆனந்தா நீ. கோட்டைக்குள் புகுந்து விட்டோம். இனி எதிரிகளின் மார்புக்கு நேரே செல்லும் நம்முடைய வாள். இதோ படித்துப்பார் பழி தீர்க்கும் வழி. நான் வகுத்துள்ள திட்டம். படி முதல் பக்கத்தை. அடுத்து கெடுக்கும் படலம் என்றான் பரமானந்தன். அதுதான் இப்பொழுது நடந்தது. வெறும் ஆனந்தன் வேதாச்சல முதலியாரை நெருங்க முடியாது. ஆனால் பரம விரோதியான பரமானந்தனை மேளதாளங்களோடு விருந்து வைபவத்தோடு நாள் நட்சத்திரம் பார்த்து தன் ஒரே மகளான சரசாவை காணிக்கையாக கொடுத்து தன் மாளிகைக்கு அழைத்து கொண்டார். இதற்கு பெயர்தான் அடுத்து கெடுக்கும் படலம் என்றான் மணி. அருமையான ஏற்பாடு. எங்கே பணத்தின் மீது பாசம் கொண்டு நம் திட்டங்களையெல்லாம் மற மறந்து விடுவாயோ என்று எண்ணினேன் மணி. பைத்தியம். அடுத்ததைப் படி என்றான் மணி. பணம் பாழாகும் படலம். இது என்ன தெரியுமா? வேதாச்சல முதலியாருக்கு அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு எதனால் வந்தது? பணத்தினால் அல்லவா? பல ஏழைகளை கசக்கிப் பிழிந்து அக்கிரமங்கள் புரிந்து அநியாயமாக உன் தகப்பனை மரக்கிளையில் தொங்க வைத்து அவன் குவித்துள்ள பணம் இருக்கிறதே, அது பாழாக வேண்டும். அதைப் பார்த்து ஏ வேதாச்சலமே, எங்கே உன் பணத்திமிர் என்று நாம் கேட்க வேண்டும் என்றான் மணி. மணி, அவன் பணத்தை பூதம் போல் காப்பவனாச்சே. அதற்கு வழி இருக்கிறது பரமானந்தா. மானம் பறிக்கும் படலம். இது என்ன தெரியுமா? ஜெகம் புகழ் மேவார் விலாச மைனரை தன் மருமகனாக அடைந்திருக்கிறார். இதனால் இப்பொழுது அவர் புது தனி கௌரவம் பெற்றிருக்கிறார் அல்லவா? ஆம், ஊர் மக்கள் அப்படித்தான் பேசிக்கொள்கிறார்கள். அதே ஊர் மக்கள் அந்த மருமகனை குடிகாரன், சூதாடி, கூத்திக் கள்ளன் என்று உன்னை ஏச வேண்டும். என்னையா? ஆம், அதற்காக நடிப்புகள் நாம் செய்ய வேண்டும். உன்னை நிந்தித்துப் பேசும் எதிரொலியால் அவன் மானம் போகும், மனோ மனோவேதனை அதிகமாகும், துடிதுடித்துப் போவான். கண் குத்தும் படலம். இதென்ன மணி? அதுவா? கேள். என் அருமை மகளே, கண்ணே, அருமை கண்மணியே, உன் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். பணக்கார இடத்தில் சம்பந்தம் கிடைத்தது என்றெல்லாம் பெருமை பேசிக் கொள்கிறாரே ஸ்ரீமான் ஸ்ரீமதி சரசாவை பார்த்து, அதே சரசாவை நீ சதா நேரமும் கொடுமைப்படுத்த வேண்டும். அவள் கண் கலங்கி நிற்பதை பார்த்து கண்ணைப் போல் வளர்த்தேன், இன்று கண்கலங்கி நிற்கிறாளே என்று அவள் அவன் கதற வேண்டும். மணி, இப்பொழுதுதானப்பா என் மனம் நிம்மதி அடைந்தது. பணம் பாழாகும் படலம். இதை ஆரம்பிக்க வேண்டும் இப்பொழுது. அதற்கு சரசா ஒரு கருவி. அவளை ஒரு தடவை முறைத்தால் ஓர் ஆயிரம், ஒரு அடி அடித்தால் ஐயாயிரம், ஐயோ என்று அலறினால் பத்தாயிரம். இப்படி பறக்க வேண்டும் பணம். பாவம் பெண்ணாயிற்றே, நயமாக கேட்டால் கூட வாங்கி கொடுத்து விடுவாளே சரசா. இரக்கம் காட்டுகிறாயா பரமானந்தா? ஆனந்த், என் அன்று உன் தந்தை மரக்கிளையில் தொங்கும் போது அவன் இரக்கம் காட்டினானா? அந்த அரக்கனின் மகள் இவள். ஆதலால் ஒரே கல்லில் இரண்டு பழம் விழ வேண்டும். அதே சமயத்தில் பணமும் கறந்தாக வேண்டும். என்ன சொல்கிறாய்? நான் தயார். இப்பொழுதே ஆரம்பிக்கலாமா மணி? கொஞ்சம் பொறு ஆனந்தா. இனிமேல் தான் முக்கியமான கட்டங்கள் இருக்கின்றன. அதனால்? அதனால்? சொல்லு மணி. இது இப்பொழுது தேவை. நீயே படித்துப்பார். அப்பொழுது இடைவேளை. காட்சி இருபத்தி ஏழு. இடம் பாதை. இருப்போர் மணி, பரமானந்தன். மணியும் பரமானந்தனும் காரில் வருகின்றனர். எப்படி நம்ம டிரைவிங்? என்றான் மணி. ரொம்ப ஸ்டடி. ஆம், ஸ்டடி வேணும் உனக்கு. இன்று சகலவித அலங்காரத்துடன் வரவேற்கப் போகிறாள் சரசா. சொக்கிவிடக்கூடாது. நமது திட்டங்கள் எல்லாம் தவிடு பொடியாகிவிடும். பைத்தியம்.
ஆமாம். அவள் கவலைப்படாதே. இந்த உள்ளம் அனல் போன்றது. அவளுடைய கனிமொழிகளில் மயங்கிக் குளிர்ந்து விடாதே. பயப்படாதே மணி. பாதையினின்று தவறமாட்டேன். கலக்கம் ஏற்பட்டால் உன் தகப்பனார் மர மரக்கிளையில் தொங்கியதை நினை. காட்சி இருபத்தி எட்டு. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் அமிர்தம், சரசா. இந்தாங்க அம்மா பூ கேட்டீங்களே கொண்டு வந்திருக்கிறேன். ஏண்டி இதற்குத்தான் இவ்வளவு நேரமா? யாரோட வாயாடிக்கிட்டு இருந்தே? பெரிய இடத்துப் பிள்ளை பாரிஸ் லண்டன் போனவரு அவருக்கு இதுதான் பூவோ? இதுதாம்மா நம்ம தோட்டத்திலே இதுதானுங்களே இருக்குது. சீ கழுதை வாயை மூடு. வர வர பேச்சு அதிகமா இல்ல வருது. இந்தா இதைச் சாப்பிடு. தின்று மிச்ச ஆப்பிள் பழத்தை எறிகிறாள். அமிர்தம் விழிக்கிறாள். ஏண்டி விழிக்கிறே? எச்சிலா இருக்கிறது என்று பார்க்கிறாயா? ஒன்றுமில்லேடி. நான் சாப்பிட்ட மிச்சம் அது. இந்தச் சமயத்தில் இதாவது கிடைத்ததே என்று சந்தோஷப்படாமே. மணியும் பரமானந்தனும் வரும் காரின் ஹார்ன் சத்தம் கேட்கிறது. வாங்க மாப்பிள்ளை, செக்ரட்டரி சார் நீங்க என்று வரவேற்கின்றான் வேதாச்சலம். பரவாயில்லை பரவாயில்லை என்றான் மணி. சகிக்கலை ஒன்றாவது கர்மம் என்று பரமானந்தன் தனக்குள் சொல்ல, இதைப் பாருங்க நாடகத்திலே எனக்கு கிடைத்த பரிசுகள் என்றாள் சரசா. பார்க்கச் சொல்லடி உங்க அப்பனை. அம்மா பழங்கள் கொண்டு வரச் சொன்னீங்களே. ஏண்டி நிற்கிறே? சிலை மாதிரி வச்சுட்டுப் போ வெளியே. சரசா யார் இந்த பொண்ணு என்றான் பரமானந்தன். அவ நம்ம வீட்டு வேலைக்காரி. ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப நல்லா இருக்கு லட்டு என்றான் பரமானந்தன். அப்படியா சந்தோஷம் என்றாள் சரசா. பெயர் என்ன? ரவா லட்டு. அந்த பெண்ணோட பெயரு குப்பி என்று அலட்சியமாக சரசா சொல்ல, அப்பொழுது உள்ளே இருந்து ஒரு குரல் அமிர்தம் என்று சொல்ல, குப்பி அமிர்தம் என்கிற பெயர் நல்லா இருக்கிறது என்றுதானே குப்பி என்று சொன்னேன் சொன்னே. வேதாச்சல முதலியார் மகள்தானே வேறு எப்படி இருக்கும் புத்தி என்றான் பரமானந்தன். ஆருயிரே என்மேல் உங்களுக்கு என்ன கோபம்? ஏன் இந்த கடுகடுப்பு? நான் செய்த பிழை என்ன? நான் தாயிழந்தவள். எங்கப்பா என்னை அவர் கண்களைப் போல் பாதுகாத்து உங்களிடம் ஒப்படைத்தார். இனிமேல் உங்களிடம்தான் இருக்கிறது எந்தன் வாழ்வு. சரசா அவன் கால்களைப் பிடித்துக் கொள்கிறாள். ஆனந்தனுக்கு இரக்கம் வரும் சமயம் தன் தகப்பனாரின் ஞாபகம் வரவே காலால் உதைத்துத் தள்ளுகிறான். என் சிநேகிதர்களுக்கு டீ பார்ட்டி வைக்க வேண்டும். அதற்காக ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். உங்க அப்பாகிட்ட சொல்லி வாங்கிக் கொடு கவல் வாங்கிக் கொடு என்றான்.
நாளை வாங்கித் தருகிறேன். கண்ணாளா, இன்று இன்று நான் சொல்வதைப் போல் நீ செய். பணம் வாங்கிக் கொடுத்ததும் நாளை இருவரும் சந்திக்கலாம் என்றான். பரமானந்தன் போகிறான். அமிர்தம் வருகிறாள். அம்மா பால். கோபத்தோடு சரசா போடி என்கிறாள். காட்சி இருபத்தி ஒன்பது. இடம் பரமானந்தன் வீடு. இருப்போர் மணி, வேதாச்சல முதலியார். வேதாச்சல முதலியார் மணியை சந்திக்கிறார். நேற்று ராத்திரி உங்ககிட்டேயிருந்து வந்தாரில்லே, அப்போ படுத்தவர்தான். ஏன் ரொம்ப ஜுரமோ? பின்ன கோபம் இல்ல வந்திருக்கும் மணி. கோபம் வந்தாலே என்றான் வேதாச்சல முதலியார். பின்ன என்னங்க முதலியார்வாள், அவர் லண்டன் பாரிஸ் போய் வந்தவராச்சே, காலேஜில் படித்த சிநேகிதர்களுக்கெல்லாம் டீ பார்ட்டி வைக்க வேண்டியவராச்சே, அதற்கெல்லாம் பணம் நிறைய தேவையாய் இருக்குதே, இதையெல்லாம் ஒரு மாமனார் கொஞ்சமாவது கவனிக்கிறாரா என்று ஒரே கோபம் போங்க. ஆமா சார், சரசா கூட சொன்னாள், மாப்பிள்ளை ஏதோ ஐயாயிரம் ரூபாய் ரூபாய் கேட்டார் என்று. இப்போ எந்த அளவிலே கோபம் இருக்கு. ஒழுங்கா மரியாதையாய் பணம் வரலைன்னா இனி உங்க வீட்டு பக்கமே காலை எடுத்து வைக்கிறதில்லை என்று சொல்லிவிட்டாரு. ஐயையோ, இந்தாங்க சார் ரூபாய். அப்படியெல்லாம் இருந்துவிட வேண்டாம் என்று நீங்கதான் அவருக்கு சொல்லணும். என்னங்க சார், இது கூடவா உங்களுக்கு செய்யக்கூடாது? உங்களை பற்றித்தானே என் மனசிலே சதா வேலை செய்து கொண்டே இருக்கிறேன். நான் வாரேன் என்று மணி வேதாச்சலத்தை வேதாச்சலத்திடமிருந்து விடைபெறுகின்றான். காட்சி முப்பது. பாதை. இடம் பாதை. இருப்போர் மணி, பரமானந்தன். பரமானந்தனும் மணியும் குடிகாரர்களைப் போல் நடிக்கிறார்கள். எப்படி நம்ம வேலை? ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபாய் ஒரே நாளில் பறக்குது பார் என்றான் மணி. பணங்களை பல வழிகளில் நாசம் செய்கின்றனர். ஒருவர் மற்றொருவரிடம், பார்த்தாயா பரமானந்த முதலியார் போகிற போக்கை? அதற்கு மற்றொருவர், வேதாச்சலத்தின் மருமகனா வெறி பிடித்தல்ல திரிகிறான் என்று பாதையோரத்தில் இருந்தவர்கள் பேசிக்கொண்டிருக்க, இன்னொருவர், பெரிய இடத்து பிள்ளை என்று இந்த பரமானந்தனுடைய யோக்கியதை கொஞ்சம் கூட நல்லா இல்லை. சதா குடி, கண்ட கூத்திக்காரிகளுடன் சுற்றுவதே வேலையாய் போய்விட்டது. கருமம் கருமம். மணி, இன்று எப்படி நம்ம நடிப்பு என்றான் பரமானந்தன். சபாஷ் ஆனந்தா, கிராண்ட் சக்சஸ். குடிகாரன், சூதாடி, கூத்திக்கள்ளன் வேதாச்சல முதலியாரின் மருமகனுக்கு வெற்றிகரமான பட்டமளிப்பு. இத்துடன் காட்சி முப்பது நிறைவு பெறுகின்றது. பரமானந்தனும் ஆனந்தனாக இருந்த பரமானந்தனும் மணியும் பாதை ஓரத்தில் குடிகாரர்களாகவும் தீய குணங்கள் கொண்ட மனிதர்களாகவும் நடந்து கொள்கின்றார்கள். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம். அடுத்து காட்சி முப்பத்தி ஒன்றில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.